சொந்த வீடு மற்றும் குடும்பத் தேவைகளுக்கான மன்றாட்டு. சொந்த வீடு என்பது உங்கள் நீண்ட நாள் கனவா? குடும்பத்தை நடத்த முடியாமல் பொருளாதார நெருக்கடியில் தவிக்கிறீர்களா? திருக்குடும்பத்தை பராமரித்த புனித சூசையப்பரிடம் முறையிடுவோம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நாசரேத்து என்னும் சிறிய வீட்டில் திருக்குடும்பத்தை பாதுகாத்தவரே, எங்கள் குடும்பத்திற்கும் நீர் தலைவராக இருந்து வழிநடத்த வேண்டுகிறோம். எங்கள் இல்லத்தின் தேவைகளை அறிந்து அவற்றை நிறைவு செய்ய வாரும். உமது பராமரிப்பில் நாங்கள் குறைவின்றி வாழ அருள் புரியுங்கள். பல வருடங்களாக வாடகை வீட்டில் நாங்கள் படும் கஷ்டங்களை மாற்றியருளும். எங்களுக்கென்று ஒரு சொந்த வீடு அமையும் பாக்கியத்தை தந்தருளும். வீடு கட்டும் முயற்சியில் இருக்கும் தடைகள், பணப்பற்றாக்குறை நீங்க வேண்டும். எங்கள் தலைமுறைக்கும் நிலைத்து நிற்கும் ஒரு நல்ல இருப்பிடத்தை அளியுங்கள். எதை உண்போம், எதை உடுப்போம் என்ற கவலை எங்களை வாட்டுகிறது. எங்கள் உழைப்பை ஆசீர்வதித்து வீட்டில் பஞ்சம் வராமல் காத்திடுங்கள். உமது கரத்தால் எங்கள் களஞ்சியங்களை நிரப்பி செழிப்பை தாரும். எங்கள் குடும்பம் யாரிடமும் கையேந்தாத கௌரவமான நிலையை தர வேண்டும். குடும்பத் தலைவனாக நாங்கள் படும் மறைவான வேதனைகளை நீர் அறிவீர். வெளியில் சொல்ல முடியாத பாரங்களை உமது பாதத்தில் இறக்கி வைக்கிறோம். சிரித்த முகத்தோடு நாங்கள் வாழ்ந்தாலும் உள்ளத்தில் இருக்கும் ரணங்களை ஆற்றுங்கள். எங்கள் குடும்ப மானத்தையும் மரியாதையையும் நீர் பாதுகாத்துக்கொள்ளும். எங்கள் பிள்ளைகள் நல்ல நிலையில் முன்னேற வழிகாட்டுங்கள். அவர்களுக்கு தகுதியான வாழ்க்கை துணையும் வேலையும் அமைய வேண்டும். பெற்றோராகிய எங்கள் கடமைகளை சரியாக முடிக்க பலத்தை தாரும். அவர்கள் வாழ்வு சிறப்படைவதைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லைகளிலிருந்து நிரந்தர விடுதலை வேண்டும். வட்டிக்கு மேல் வட்டி கட்டும் அவல நிலை எங்கள் குடும்பத்தை விட்டு அகலட்டும். எதிர்பாராத பண வரவுகளை ஏற்படுத்தி எங்கள் சுமைகளை குறையுங்கள். இனி கடன் வாங்காத ஒரு வளமான வாழ்க்கையை எங்களுக்கு அமைத்து தாரும். இரவு நேரத்தில் வரும் தேவையற்ற சிந்தனைகள், தூக்கமின்மை நீங்க வேண்டும். உம்மை போல இறைவனில் நம்பிக்கை வைத்து நிம்மதியாக உறங்கச் செய்யுங்கள். எங்கள் கவலைகள் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைக்கும் பக்குவம் வேண்டும். காலையில் எழும்போது புதிய நம்பிக்கையோடு நாங்கள் கண்விழிக்க வேண்டும். எங்கள் வீட்டுக்குள் சண்டையும் மனக்கசப்பும் வராதபடி காத்தருளும். பொறாமையும் தீய பார்வையும் எங்கள் இல்லத்தை அணுகாதபடி பாதுகாத்தருளும்.
உமது நீதியான கரம் எங்கள் வீட்டை தாங்கி நிற்கட்டும். எங்கள் இல்லம் எப்போதும் அமைதியும் அன்பும் நிறைந்த இறைவன் வாசம் செய்யும் இடமாக இருக்கட்டும். புனித சூசையப்பரே, எங்கள் குடும்ப பொறுப்புகளை உம்மிடம் தருகிறோம். இந்த ஜெபத்தை கேட்ட அனைவருக்கும் சொந்த வீடும் வளமும் கிடைக்கட்டும். மண்ணுலகில் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து விண்ணக வீட்டை அடையச் செய்யுங்கள். எங்கள் வாழ்வின் இறுதி வரை உமது அன்பு நிழலில் எங்களை இளைப்பாறச் செய்யும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர்.
அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.